ஆன்லைன் செயலி மூலம் விற்பனை செய்யப்பட்ட அறுபது லட்சம் மதிப்பிலான போதை மாத்திரைகள் பறிமுதல் செய்த கோவை தனிப்படை காவல்துறை ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த மருந்து தயாரிப்பு நிறுவன உரிமையாளரை கைது. கோவை மாநகரில் கல்லூரி பகுதிகளில் மாணவர்களை குறிவைத்து போதை மாத்திரை விற்பனை என்பது நடைபெற்று வந்தது. இது தொடர்பாக கண்காணித்து வந்த கோவை மாநகர காவல்துறை குனியமுத்தூர் மற்றும் கரும்புக்கடை பகுதிகளில் சேர்ந்த இரண்டு நபர்களை பிடித்து கைது செய்தனர். அவர்கள் பெங்களூரில் இருந்து இந்த மாத்திரைகளை வாங்குவது விசாரணையில் தெரிய வந்தது. மேலும் போதைப் பொருளை முற்றிலுமாக ஒழிக்கும் நோக்கில் தனிப்படை அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. இதில் இந்தியா மார்ட் என்ற செயலி மூலம் போதை மாத்திரை விற்பனை பகிரங்கமாக நடப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. கோவை சைபர் கிரைம் காவல்துறையினர் உதவியுடன் செயலியில் வியாபார தொடர்பு வைத்திருந்த நபர் குறித்து ஆய்வு நடத்தப்பட்டது. இதில் ஹரியானா மாநிலத்தைச் சேர்ந்த துலிப் பயோ டெக் பார்மா என்ற நிறுவன உரிமையாளர் சச்சின் கார்க் என்ற நபர் என கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தனிப்படை போலீசார் ஹரியானா மாநிலம் விரைந்து சென்று சச்சின் கார்க்கை கைது செய்து அவரிடம் இருந்த இருபதாயிரம் மாத்திரைகளை பறிமுதல் செய்து கைது செய்தனர். இதன் மதிப்பு அறுபது லட்சம் ரூபாய் இருக்கும் என கோவை மாநகர காவல்துறை ஆணையர் பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். ஆகஸ்ட் மாதம் வரை கோவை மாநகரில் நூத்தி ஐம்பத்தி எட்டு கிலோ கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் இரண்டாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு கிலோ குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு உள்ளதாகவும் தெரிவித்தார். போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்ட நபர்கள் மீது பத்தொன்பது குண்டாஸ் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். மாணவர்களிடம் போதை பழக்கத்தை தடுக்கும் விதமாக அந்த கல்லூரி நிர்வாகத்துடன் இணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது என்றார்.
ஆர்டர் செஞ்சு அதிலிருந்து வாங்கி விற்கக்கூடிய தகவல் தெரிஞ்சு டீம் போய் மிக சிறப்பாக செயல்பட்டு கைது செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த நபர் வந்து அங்கே ஒரு நூறு டேப்லெட் வந்து அறநூறுரூவாய்க்கு வா இது பண்ணுறாங்க அவங்களுக்கு ஹோல்சேலில். அதை இங்கே விற்கிறது வந்து மூவாயிரம் ரூபாய்க்கு இங்கே கோயம்புத்தூரில் உள்ள நபர்களிடம் விற்கிறாங்க. அந்த நபர்கள் இங்கே வந்து முப்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆல்மோஸ்ட் டென் டைம்ஸ் அதில் விற்கிறாங்க. ஸோ இந்த இது மாதிரியான வெளி மாநிலங்கள்லேருந்து சப்ளை பண்ணக்கூடிய நெட்வொர்க்கை கம்ப்ளீட்டாகவே பிடிச்சிருக்கிறோம். இது நம்ம கோவை மாநகரத்தில் போதைக்கு எதிரான நடவடிக்கைகளின் தொடர்ச்சியாக இந்த இது பண்ணியிருக்கிறோம். ஏற்கனவே நமக்கு இந்த வருடத்தில் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் எழுநூற்றி தொண்ணூற்றேழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். போதைப் பொருட்கள்னால் கஞ்சா மற்றும் மாத்திரைகள், அதே போல் குட்கா விற்பனை செய்த நபர்கள். அதே போல் அவர்களிடமிருந்து நூற்றி ஐம்பத்தெட்டு கிலோ கஞ்சாவும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கிலோ குட்கா பொருட்களும் புகையிலை பொருட்களும் கை கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. இதுவும் பெரும்பாலும் பார்த்தோம்னா பெங்களூர்லேருந்து தான் வருது. இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சிங்காநல்லூர் பகுதியில் சிறப்பு தனிப்படை விவேக் எஸ்ஐ தலைமையில் ஆயிரம் கிலோ, அதாவது ஒரு டன் குட்கா பெங்களூர்லேருந்து ரெண்டு நபர்கள் இன்னொரு மாநிலத்திலிருந்து வந்தவங்க, அவர்களோட கைது செஞ்சிருக்குது. இந்த வருடம் மட்டுமே வந்து.